Hello friends, welcome to my channel. Fourth ஸ்டாண்டர்டில் டென்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. வந்து புக்கில் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்களோ அது மாதிரியே நம்ம பார்க்க போகிறோம். டென்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். அது வந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் ஆரம்பிக்குது. TNTET paper 1 paper 2 எக்ஸாமுக்கு எழுதுகிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டென்சஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Simple present tense is used to describe habits, unchanging situations, general truth and planned actions. The simple present tense is easy to form. We all know verbs have forms. These are present, past, past participle, present participle. வந்து என்ன அதாவது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா ஹேபிட்ஸ் வந்து டிஸ்கிரைப் ஹேபிட்ஸு, அப்புறம் அன்சேஞ்சிங் வந்து மாற்றவே முடியாத அன்சேஞ்சிங் சுச்சுவேஷன்ஸு, அப்புறம் ஜென்ரல் ட்ரூத் வந்து உலக உண்மைகள், அதுக்கப்புறம் பிளான்ட் ஆக்ஷன்ஸ், அது ஃப்யூச்சரில் இருந்தாலும் அந்த பிளான் பண்ணி இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா அதுக்கு எல்லாமே என்னது present simple present tense is used அதான் சொல்லியிருக்காங்க. Describe habits, unchanging situations, general truth and planned actions. Next வந்து ப்ரெசண்ட்டில் எப்படி கொடுக்குறாங்கன்னா give, gives, past gave, past பார்ட்டிசிபிள்னா third வந்து V3 வர்போட மூணாவது ஃபார்ம் கிவன், ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள்னா ஐஎன்ஜி சேர்த்து எழுதுறது கிவிங். ப்ரெசன்ட் டென்ஸில் இந்த வீடியோவில் ப்ரெசன்ட் டென்ஸ் மட்டும்தான் கூட வந்து பார்க்க போகிறோம். இந்த present form is used in simple present tense. Simple present tense எப்படிலாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்துருக்காங்க. கீழே வந்து ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். I, you, I, we, you and they present form is used. வந்து ப்ரெசன்ட் ஃபார்மு எப்படி யூஸ் பண்ணாங்க? I, we, you, தேவுக்கு ப்ரெசன்ட் ஃபார்மு அப்படியே யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது for he, she and it. இதுக்கு வந்து S is added to the present form. He, she, இட்டுலாம் use பண்ணும்போது he, she, இட்டு, ஹீ வந்து he, she, இட்டு வந்து யூஸ் பண்ணும்போது எஸ் வந்து ஆட் பண்ணும். ஐ, விஇ, யூ, தே இதெல்லாம் வந்து ஆட் பண்ணும்போது ப்ரெசன்ட் ஃபார்ம். இது வந்து இந்த I go, I go, we go இது மாதிரி யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் he, she, இட்டு, ஹீ வந்து வந்ததுன்னா ஹீ வந்து எஸ் சேர்த்து ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஹீ போடும்போது he goes, he goes. இது வந்து பின்னாடி எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதிலே செக் பண்ணிக்கலாம். He goes, she goes, it goes அது மாதிரி வரும். இந்த எஸ் சேர்த்து ஆட் பண்ணும், அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. Present form is used. I, we, you and they. அது ஐ வந்து இது ஒரு செட்டாக அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கிங்க. I, we, you and they இதெல்லாம் வரும்போது ப்ரெசன்ட் ஃபார்ம் தான் யூஸ் பண்ணும். வந்து சப்ஜெக்டாக வரும்பொழுது he, she, இட்டு இதெல்லாம் வரும்பொழுது எஸ் வந்து ஆட் பண்ணும். அந்த ப்ரெசன்ட் ஃபார்ம் கூட எஸ் சேர்த்து ஆட் பண்ணும்.
Give the correct verb for following sentences. இதுக்கெலாம் வந்து கரெக்டான வர்பு வந்து இந்த ஃபாலோவிங் சென்டென்ஸுக்கு போட வேண்டியதான். இப்போ வந்து ஐ வந்திருக்கு. ஐ வந்தாலே கோன்னு கரெக்டாக போட்டிருக்காங்க. வி வந்தாலும் என்னது? கோ தான். ஐ, வி, you, தே வந்தால் அந்த ப்ரெசன்ட் ஃபார்ம் தான். இட்டு வந்து அந்த வர்போட எஸ் சேர்க்கணும். இட்டு வந்து கோ வந்திருக்கு, எஸ் சேர்த்தணும். எஸ் வந்து சில இடத்துல வந்து வெறும் எஸ் மட்டும் சேர்க்க முடியாது, இஎஸ் தான் ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது யூ வந்தால் அப்படியே ப்ரெசன்ட் ஃபார்ம் தான் யூஸ் பண்ணணும். ஹீ வந்தால் எஸ் சேர்த்து ஆட் பண்ணணும். He கோஸ் வரும். அதேமாரி ஹீக்கு ஷீ கோஸ்னு வரும். இதுதான் முக்கியமான point. I, we, you, they வந்தால் present form, he, she, it, s வந்தால் அந்த ப்ரெசன்ட் ஃபார்ம் கூட எஸ் சேர்த்து ஆட் பண்ணும். அடுத்தது we saw simple present tense for action verbs. Let us see the simple present tense for be verbs. Be verbsனா வந்து ப்ரெசென்ட்டில் ஆம், is, ஆறு. பாஸ்ட்டை பார்க்கும்போது வாஸு, வேறு. அடுத்தது பி வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பீன்னு, ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளில் பி. இதெல்லாமே பி வர்ப்ஸ். நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து ஐ வந்தால் கீழே வந்து ஃபஸ்ட்டு அந்த காலம் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ, முக்கியமானது என்ன கொடுத்துருக்காங்களோ அதை ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது. வந்து என்ன ஆம் வந்தால் ஐ யூஸ் பண்ணும். ஆர் வந்தால் we, you, தே. அடுத்து இஸ் வந்தால் he, she, it வந்தால் is use பண்ணும். வி, you, தே வந்தால் ஆர், ஐ வந்தால் ஆம். இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒரு கோல்டன் ரூல். வந்து இங்கிலீஷில் வந்து நம்ம ரூல்ஸ்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி தான் இது வந்து ரூல். ஆம் வந்தால் ஐ, ஆர் வந்தால் வி, யூ, தேக்கு ஆர் வரும். He, she, இட்டுக்கு is வரும். ஐக்கு வந்து ஆம் வரும். இது வந்து முக்கியமான ரூல். அந்த ரூலும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம இங்கிலீஷில் வந்து மிஸ்டேக்ஸ் இல்லாமல் வந்து கிராமர் மிஸ்டேக், டென்ஸ் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஐ வந்திருக்கு. ஃபஸ்ட்டில் வந்து I am a student, I am a student. அடுத்தது வி, you, தே வந்திருக்கு. ஆர் ஸ்டூடெண்ட்ஸ், ஆர் சேர்த்துருக்காங்க. We are students, you are a student, they are students. We வந்திருக்கும் போது ஸ்டூடெண்ட்ஸ்னு வந்திருக்கு. யூ வந்திருக்கும் போது ஸ்டூடெண்ட். அவங்க வந்து யூ, நீ ஒரு ஸ்டூடெண்ட்டு. We are ஸ்டூடெண்ட்ஸ்னால் நீங்களாம் ஸ்டூடெண்ட்ஸு. வந்து they are ஸ்டூடெண்ட்ஸ்னால் அவங்களாம் ஸ்டூடெண்ட்ஸ். அது மாதிரி சொல்லியிருக்காங்க. He is a ஸ்டூடெண்ட்டாக அவன் ஒரு student. She is a student, அவள் ஒரு student. It is a book, அது ஒரு புக்கு. He, she, it வந்தால் இஸ் வந்திருக்கு. வி, you, தே வந்தால் ஆர் வரும். ஐ வந்தால் ஆம். இது வந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற பேசிக் இன்ஃபர்மேஷன். இதை தெரிஞ்சுக்கிறது டென்சஸில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் பேசிக். இது வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது Give the correct verb for the following sentences. இதுக்கு வந்து என்ன verb கரெக்டாக வரும்னு சொல்லியிருக்காங்க. நம்மளே பார்த்துலாம். வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது I am a doctor. I வந்திருக்கு, ஆம் சேர்த்துருக்காங்க. வந்து ரெண்டு போலீஸ் இருக்குது. We are வந்து விக்கு என்ன போடணும்? We are police. ஒருத்தவங்க நிற்கிறாங்க, அவங்களுக்கு you are a engineer. இதுக்கு வந்து யூக்கு வந்து ஆர் வரும். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது it is வந்து கார் கொடுத்துருக்காங்க. வந்து கார் வந்தால் என்ன சொன்ன? It is a car. வந்து அடுத்தது தே வந்திருக்கு. தே வந்தால் ஆர் சேர்க்கணும். They are players. They are players. அடுத்தது ஷீ வந்து ஷீ போட்டிருக்காங்க. ஷீ வந்தால் என்ன வரும்? She is a driver. She is a driver வரும். She is a driver. அப்புறம் he is a carpenter. He is a carpenter. Next பார்க்கும்போது வந்து let us see when to use the simple present tense habitual actions. இங்கே வந்து கொஞ்சம் படம் கொடுத்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. I wake up at 6 AM everyday. Everyday நான் வந்து 6 PM, 6 ஏஎம்மில் எழுந்திருவேன். 6 மணிக்கு நான் எழுந்திரிச்சிருவேன். இதுதான் வந்து ஹேபிச்சுவல் ஆக்ஷன்ஸ். ஹேபிச்சுவல்னால் தினசரி நடக்கிற, எப்போதும் நடக்கிற ஆக்ஷன்ஸ் தான் இது. I go to market every Saturday. நான் வந்து எவரி சாட்டர்டே நான் மார்க்கெட் போவேன். I go to market every Saturday. இது ஹேபிச்சுவல் ஆக்ஷன்ஸ். இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸுக்கு. அடுத்தது ஜென்ரல் ட்ரூத், உலக உண்மைகள். இந்த earth goes around the sun. வந்து எர்த்து வந்து என்னது? ரவுண்டாக கோஸ் அரவுண்ட் the Sun. சன்னை தான் எப்போதும் சுற்றி வருது. இது வந்து மாற்றாது. The sun rises in the east, அது எல்லாமே மாறாது. அதுமாரி water boils at 100 degree Celsius. இது எல்லாமே மாறாத உண்மைகள். அதான் ஜென்ரல் ட்ரூத். அடுத்தது பார்க்கும்போது அன்சேஞ்சிங் சுச்சுவேஷன்ஸு. இதெல்லாம் மாறாது எப்போதுமே. நான் I am a teacher, I teach English, I go to school by bus. இது டெய்லி நடக்கிறது அன்சேஞ்சிங். இந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் எப்போதுமே மாறாது. I am a teacher, இதெல்லாம் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்க்கும்போது, நெக்ஸ்ட் பார்க்கும்போது பிளான்டு ஆக்ஷன்ஸு. இந்த examination starts next week. வந்து இந்த எக்ஸாமினேஷன் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து ஃபியூச்சர் டென்ஸ்னு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. இது வந்து பிளான்ட் ஆக்ஷன்ஸ்னாவே அதுவும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்காங்க. வந்து நல்லா பார்த்துங்க. The examination starts next week. Next வீக்னு சொல்லியிருக்காங்க. வந்து will, should அது மாதிரி ஏதாவது போட்டுறாதீங்க. The examination starts next week. Planned actions புக்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த examination starts next week. இது எந்த கேட்டகரியில் வருதுன்னா பிளான்டு ஆக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது use the suitable verb. இதுக்கு வந்து என்னென்ன வர்ப்லாம் யூஸ் பண்ணலான்னு போட்டிருக்காங்க.
வந்து ஐ வந்து ரீடு, ரீட்ஸ் இந்த ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி ஐ வந்தால் வந்து எப்படி அந்த வர்பு வந்து அப்படியே தான் வரும். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அந்த வர்பு அப்படியே வரும். ஐ வந்து ரீடு, ரீட் மட்டும்தான் வரும். சுரேஷ்னு வரும்போது என்ன வரும்? ரீட்ஸ். அவன் வந்து சுரேஷ்னா வந்து தேர்ட் பர்சன், அதனால் வருது ரீட்ஸ், ரீட்ஸ்னு வரும். மை ஃப்ரெண்ட்ஸ்ன்னு வரும்போது ரீடு, my ஃப்ரெண்ட்ஸ்னு வரும்போது ரீடு தான் வரும். த பாய் வந்து ரீட்ஸ், த பாய் ரீட்ஸ் வரும், ரீட்ஸ்னு வரும். த ரோபோட் வந்து த ரோபோட் வந்து ரீட்ஸ், த ரோபோட் வந்து ரீட்ஸ்னு வரும். இந்த ரோபோட்ஸ் வந்து ரீட்ஸ், அந்த ரோபோட்ஸ்க்கு ரீட்ஸு சேர்த்து எழுதுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது பானு, பானு வந்து read the lesson, read RE read the Banu read the lesson. We read, we வந்தாலும் ரீடு தான் வரும். We read lovely. My father reads, my father வரும்போது ரீட்ஸ் வரும். யூ வரும்போது ரீடு தான் வரும். இப்போ வந்து ஐ வந்தால் ரீடு வரும், சுரேஷ் வந்தால் ரீட்ஸ் வரும், my friends வந்தால் ரீட் வரும், த பாய் வந்தால் ரீட்ஸ் வரும், த ரோபோட் வந்தாலும் ரீட்ஸ் தான் வரும். Banu read the lesson, we read loudly, my father reads the news, you read the actions. இந்த சர்க்கிள் the correct வரும். பாய் வந்து boy likes the cake, boy வந்து the likes பண்ணுவான் கேக்கை. We come, Veena come தான் வரும். The birds fly, the birds fly in the sky, you come, you come, it runs. இதெல்லாமே வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம வந்து ரூல் கொடுத்துருக்காங்களா, அதை வச்சு தான் இதெல்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம். யூ வந்தால் ப்ரெசன்ட் டென்ஸ் தான், இட்டு வந்தால் வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் கூட எஸ் சேர்த்து ஆட் பண்ணணும். அந்த மாதிரி ரூல்ஸ் போட்டு தான் இதை நம்ம மேட்ச் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது rewrite the sentences using the words in the brackets. ப்ராக்கெட்ஸில் உள்ள வந்து வேர்ட்ஸை யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை மாற்றணும். இது என்ன ஒன்றும் இல்லை, ஐ கொடுத்துருக்காங்க, அந்த வந்து ஐ கொடுத்துருக்காங்களே, இதை வந்து இந்த ஐ எடுத்துட்டு இந்த இடத்துல ஹீ போடணும், ஹீ போடணும். அது வந்து இந்த வர்போட மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். இந்த இடத்துல என்ன வந்து கோன்னு வந்திருக்கு, இந்த இடத்துல கோன்னு வந்திருக்கு. ஐக்கு கோ வரும், ஆனால் ஹீக்கு என்ன வரும்? He goes, he கோஸ்ன்னு வரும். மற்றது எல்லாமே அப்படி தான். He goes to school at 8 o'clock. வந்து அரவிந்த் வந்திருக்கு. வந்து அரவிந்த் வந்து தேர்ட் பர்சன். அப்புறம் பிக்கு வந்து ப்ளே வரும். ஆனால் அரவிந்துக்கு என்ன வரும்? பிளேஸ். அரவிந்த் அதுக்கு வந்து பிளேஸ் வரும். அரவிந்த்னு இந்த இடத்துல சப்ஜெக்டாக போட்டோன்னா பிளேஸ் வரும். அடுத்தது பார்க்கும்போது I watch television in the afternoon. My mother வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. மதர்னு வந்தாலே மை மதர்னு வந்தால் என்ன வரும்? மை மதர்னு வந்தால் வாட்சஸ் தான் வரும். மை மதர்னு வந்தால் வாட்சஸ் வந்து எஸ் சேர்த்து தான் போடணும், வாட்சஸ். அடுத்தது they visit their friends in the evenings வந்து கவிதா சேர்த்து கவிதா அதை வந்து ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. கவிதா விசிட்ஸு, கவிதான்னு போட்டால் தேவை எடுத்துட்டு கவிதாவும் சப்ஜெக்டாக போட்டால் கவிதா வந்து visits their friends in the evenings. I have dinner at 8 PM. I have dinner at 8 PM வந்திருக்கு. அப்போனா she வந்ததுன்னா என்ன வரும்? She has dinner at 8 PM. She வந்தால் ஹேஸ் வரும். நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஒரு ஃபில் இன் the blanks வந்து ஒரு அந்த டோட்டல் ஃபேமிலி, ஒரு டோட்டல் ஃபேமிலி கொடுத்துருக்காங்க. வந்து he dash my ஃபாதர்னா he is my father, she is my, அடுத்தது பார்க்கும்போது she is my mother, I am, I வந்திருக்கு, I am a Rani, they are my friends, he is my grandpa, she is my grandpa, we are family, my grandma goes to the temple, my grandpa goes to shop, my mom goes to office, they go to school, I go to school, my dad goes to office, we all go our work regularly. இந்த மாதிரி வந்து இந்த இதை ஃபில் பண்ண வேண்டியதுதான். இது வந்து ஒரு சாதாரண ஒரு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, இதில் என்ன ரொம்ப முக்கியமானனா அந்த ஹேபிச்சுவல் ஆக்ஷன்ஸு, ஜென்ரல் ட்ரூத்து, இந்த அன்சேஞ்சிங் சுச்சுவேஷன்ஸு, பிளான்ட் ஆக்ஷன்ஸு, அப்புறம் வந்து கோல்டன் ரூல் சொல்லுவாங்கள்ல, ஐக்கு ஆமு, தே வந்து we, you, தேக்கு ஆறு, he she இட்டுக்கு யூஸ் வந்து is, he she இட்டுக்கு use வந்து இஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். அதேமாரி ப்ரெசன்ட் ஃபார்ம் வந்துக்கு ப்ரெசன்ட் ஃபார்மில் I we you they வந்தால் ப்ரெசன்ட் ஃபார்மும், he she it, it வந்து அது வந்து சேர்த்தா ப்ரெசன்ட் ஃபார்ம் கூட எஸ் சேர்த்து ஆட் பண்ணு. இதுதான் இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் வர ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ரூல்ஸு. TNTET English எழுதுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாதிரி புக்கில் உள்ளதை அப்படியே நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோஸ் காட்டும். Thank you friends.